அல்லாம இக்பால் சொல்வார், खुद बदलते नहीं குரான் को बदल देते हैं. அதே தான் நம்மளுடைய உலமாக்களும். கிதாபில் என்ன இருக்கும்? ஒன்றும் இல்லை ஜி, ரம்லான் மாதத்தில் நோன்பு வைக்க சொல்லியிருக்கு, வைங்க. புரியுதா? இப்போ இந்த பயான்கள்லாம் போட்டுட்ருக்கோம், இப்போ இந்த குரானுடைய தப்சீர்லாம் போட்டுட்ருக்கோம். இது போட்டுட்டு கீழே கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க சகோதரர்கள் சகோதரிகள், அவங்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. என்னென்னு பண்ணுறாங்க? இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் முதல் தடவை கேள்விப்படுறோம். ஏன் கேள்விப்படுறீங்க? முதல் தடவை ஏன் கேள்விப்படுறீங்க? அப்போ இவ்வளோ நாள் இப்போ குரானின் பெயரால் இவ்வளோ நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்குல்ல, இவங்கெல்லாம் சொல்ல வேண்டாமா இதெல்லாம்? புரியுதா? இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா? துடிக்க வேண்டாமா? இந்த செய்திகள், குரானுடைய செய்திகள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு வெறி இருக்க வேண்டாமா? ஏன் இல்லை? எல்லா ஜமாத்தும் சொல்கிறேன் நான், மௌலானா மௌதூதுடைய தொடக்கம் அவர் ஃபவுண்ட் பண்ண ஜமாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். எந்த வகையிலெல்லாம் நீங்கள் முயற்சி செஞ்சிருக்கீங்க? மௌலானா மௌதூதி தஃபீமுல் குரான் எழுதுறாரு 1960களில். டிரான்ஸ்லேஷன் இன்னும் ஃபைனல் ஆகலை. 2025, கிட்டத்தட்ட 75 வருஷம் ஆச்சு. நாங்கள் இப்போ ஸ்டெப் எடுத்தோம் ததபுருல் குரான். 2-3 வருஷம் ஆச்சா? ஃபஸ்ட்டு வால்யூமோட நின்று இருந்துச்சு, 5 வால்யூம் விட்டோம், மொத்தமே 9 வால்யூம் தான். 70% ஒர்க்கு 2 வருஷத்தில் முடிஞ்சாச்சு. அது அவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஃபீஸில் இல்லை குரான் அவரும் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஈஸியாக முடியுது. இவங்க லட்சணம் பாரு, 50 வருஷம். புரியுதா? மாஸ்டர் பீஸ் புக்கு அது தஃபீமுல் குரான் தான் அடிப்படை அந்த ஜமாத்துக்கே. ஆனால் அது தமிழில் கொண்டு போய் சேர்க்கலை. ஆனால் தமிழ்நாட்டில் ஜமாத் இருக்குது. இவர் சொல்கிறார், ஈசா நபி சொர்க்கத்துடைய வாசலை மூடி வைக்கிறீங்க, குரானுடைய கல்வி மூடி வச்சிங்கன்னா சொர்க்கத்துடைய வாசல் மூடினது மாதிரி தானே, வேற என்ன இருக்குது? குரான் இல்லாமல் சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா? போக முடியாதுல்ல. அந்த விளக்கங்கள்லாம் அவர் முக்கியமானதுன்னு தானே அவர் எழுதி வச்சார். இல்லைன்னா அவரை நீங்கள் பின்பற்றுறதுலன்னு தூக்கி போட்டுருங்க, வேலை முடிஞ்சது. அவர் வந்து எங்களுடைய ஃபவுண்டருங்கிறீங்க, அவருடைய எழுதுனுங்கிறீங்க, கேட்டால் எழுத்து பணி ஆள் இல்லை. எழுத்து பணிக்கு ஆள் இல்லையா? நாங்களும் உருதுல தானே பண்ணிகிட்டு இருக்கோம், நாங்களும் அரபிலேருந்து தானே பண்ணிகிட்டு இருக்கோம். இத்தனையும் நாங்கள் என்ன பெரிய கட்டமைப்பா, ஜமாத்தா, பெரிய ஃபவுண்டேஷன் வச்சுருக்கோமா? அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் பொருளாளர், இவர் வந்து அந்த டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட இவர் டிபார்ட்மெண்ட்டில் அவர் பார்த்துக்குவார், இவர் அதை அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்குவார், இவர் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா சில நண்பர்கள் சேர்ந்து அப்படியே ஜாலியாக அப்படியே பண்ணிருக்கோம். அதுலேயே இவ்வளோ வேலை நடந்துருது அல்லாவுடைய கிருபையில். சரியா? அப்போ ஈஸி, அதான் சொல்கிறோம்ல, அவன் அக்கறை இருந்துச்சுன்னா செய்ய முடியும். இதுதான் மேட்ரு. அப்போது இதில் சொல்கிறாரு, பல இடங்கள்ல வந்து இவர் திட்டுறாரு, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசேயரே ஐயோ ஐயோ உங்களுக்கு கேடு, ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்று கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். உங்கள் மதத்தில் சேருங்க சேருங்கன்ட்டு கேன்வாஸ் பண்ணுறீங்க, ஊர் ஊராக தெரியுறீங்க. அப்படி உங்கள் மதத்தில் அவன் சேர்ந்தாலும் என்ன கிடச்சிரும்? அல்ல அவர் சொல்கிறார், அவ்வாறு சேர்த்த பின் அவரை உங்களை விட இருமடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குறீங்க. நீங்களும் நரகத்துக்கு போகிறீங்க, அவனையும் சேர்த்து கூப்பிட்டு போகிறீங்க. வந்தால் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க? ஒன்றும் இல்லை, எங்களுக்கு பணம் கொடு, எங்களுக்கு ஃபண்டு பண்ணு, நாங்கள் தானே உங்களுக்கு வழிகாட்டணும். இந்த தௌஹீத் இயக்கங்களுடைய கட்டமைப்பே என்ன? அவங்க பாருங்க, ஃபண்டு வந்து அவங்களுக்கு குவியும். எப்படி குவியும் அப்படின்னா, இவர்களால் தான் எங்களுக்கு நேர்வழி கிடைத்தது, இவங்க எங்கள் அறிவு கண்ணை திறந்தாங்க, அதனால் எங்களுடைய அந்த விசுவாசத்தை நாங்கள் காட்டுறோம். இவங்க அறிவு கண்ணை திறந்தாங்களா பூட்டினாங்களா அதை முதல்ல வெரிஃபை பண்ணணும் குரானோட வச்சு. அதை வெரிஃபை பண்ணுற அளவுக்கு அவங்க நிலமை இல்லை. அது வேற பக்கம். அதுதான் இவர் சொல்கிறாரு, ஒரு ஆளை வந்து உங்கள் ஜமாத்தில் சேர்த்தோன்னா பயங்கர குஷி ஆகுறீங்களா, சேர்ந்தவர் சொர்க்கத்துக்காக போக போகிறாரு, ஆல்ரெடி நீங்கள் நரகவாசியாக தான் இருக்கீங்க ஈசா நபி சொல்கிறாரு. இன்னொருத்தனை கூப்பிட்டு அந்த நரகவாசியில் ஆட் பண்ணுறீங்க, 18 18 18ன்னு உட்காந்துருக்கீங்க. இன்னொருத்தன் வந்தால் இழுத்து போட்டு 19 19 19. அதுதான் ரசூலா சொல்கிறாங்க, நரகத்துடைய விளிம்பில் இருந்து கொண்டு அழைப்பாளர்கள் தாவா செய்வாங்க. நீங்கள் அந்த அழைப்பாளர்களுக்கு பதில் அளித்தீர்கள் என்றால் உங்களை இழுத்து அவங்களை போட்டுருவாங்க.